அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 8ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே 8ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் சனி பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் இருக்குது. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 13ஆம் தேதி சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே நீங்கள் நியாயமும் நேர்மையாகவும் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடத்துலையும் இந்த நியாயம் நேர்மை இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக அளவிலேயே எதிர்பார்ப்பீங்க. அதனாலேயே இந்த மாதம் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற கொஞ்சம் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. திடீர் கோபம் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்வது அவசியமாகிறது. அடுத்தவர்களால் இருந்து வந்த தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் முடிவில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. ஆனாலும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பெரியோர் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுங்க. கூடுதலாக எதுலேயுமே உழைக்க வேண்டியும் இருக்கலாம்.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்வீங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை அப்படின்னு கலந்து கிடைத்தாலும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. செலவுகள் அதிகரிக்கதாங்க செய்யும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதலாக கவனமுடனும் ஆசிரியர்களின் உதவியுடனும் பாடங்களை படிப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் புகழ் பாராட்டு உங்களுக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகலாம். எதிர்பார்த்த பதவிகளும் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை தருங்க. இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு கூடும். தடங்களின்றி அனைத்து வித காரியத்தையுமே செய்து முடிச்சிடுவீங்க. பணத்தட்டுப்பாடும் நீங்க பெறுங்க. இந்த காலம் குழப்பங்கள் தீர ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு காரியத்திலையுமே எதிர்பார்த்த வெற்றி கொஞ்சம் தாமதமாக தாங்க கிடைக்கும். அதே மாதிரி நீங்க ஒதுங்கி இருந்தாலும் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் உங்களை தூண்டுவாங்க. அதனால கவனமாக அதை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனையையும் தவிர்க்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் சரிங்க, வருமானம் அப்படிங்கிறது வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முயற்சிகள் கால தாமதமாக தாங்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். மேலதிகாரிகளிடமோ சக பணியாளர்களிடமோ அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எந்த ஒரு பாதையாக இருந்தாலும் மாற்று வித்தையை அறிந்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் முட்பாதையாக இருந்தாலும் சரிங்க, அதை மாற்று பாதை கொண்டு அந்த வித்தையை அறிந்து அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அறிவை தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெற்றாலும் சில விஷயங்கள் சாதகமற்ற நிலையில தாங்க இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா மனம் மகிழக்கூடிய சம்பவங்களும் இந்த காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனக்கவலைகள் குறைய ஆரம்பிச்சிடும். அனைத்து வகைகள்லையுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் சற்று கூடுதலாக எதுலையுமே கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குங்க. செய்யக்கூடிய தொழிலையும் வியாபாரத்திலையும் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பணவரத்து இந்த காலகட்டத்தில் இருந்தாலும் செலவுகள் மறுபுறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியம் இருக்கலாம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் தாமதமாக தாங்க கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் இருந்த பின்னடைவு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளின் ரகசிய திட்டங்களை அமல்படுத்தி புகழடைவீங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளுமே சுமூகமாக முடியுங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகளும் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையப்பெறும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய வாகனங்களையும் வாங்குவீங்க. மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல முழு மூச்சுடன் ஈடுபடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனம் இருப்பது அவசியமாகிறது. விளையாட்டின் போது கவனத்துடன் இருப்பது நல்லதுங்க. இந்த மாதம் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பணியாட்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்குங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்க பெறுங்க. இந்த காலம் குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். சாமர்த்தியமான பேச்சின் மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் சூதானமாக நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் உற்றார் உறவினர்களிடத்தில் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கலகம் குடும்பத்திற்குள்ள உருவாகலாம். அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் வாக்குவாதத்தின் போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா குடும்பத்துல பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் எழும்பாது. பிள்ளைகளுடைய நடத்தையிலையும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அவர்களுடைய போக்கிலேயே விடுவது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. அவர்கள் என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத கண்காணிப்பதும் பெற்றவர்களாகிய உங்களின் கடமை. அதை நீங்க செய்ய வேண்டியது முக்கியமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகலாம். அதனால பிள்ளைகள் போக்கில் நீங்க கூடுதல் கண்காணிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக மறுபுறம் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுடைய வீட்டு பிரச்சனையை வெளியில் சொல்வதையும் தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பைரவரை வணங்கி வர எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 18, 19, 20. அதிர்ஷ்ட தினங்கள் 11 மற்றும் 12.